பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வாலா அலி முஹம்மது வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம பாத்தீங்கன்னா மெஹ்ராஜுடைய இரவுல இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மெஹ்ராஜுடைய இரவுல நம்ம செய்ய வேண்டிய தொழுகையை பத்தி தான் பார்க்க போறோம். இரண்டு வகையான தொழுகைகள் வந்து ஆலிம்கள் சொல்றாங்க. நீங்க ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செஞ்சாலுமே போதுமானது. இல்ல விருப்பப்பட்டீங்கன்னா இரண்டையும் சேர்த்து செய்து கொள்ளுங்க. அதுல முதல் தொழுகை வந்து பாத்தீங்கன்னா தஸ்பீஹ் நஃபில். அடுத்தது இரண்டாவது தொழுகை வந்து பாத்தீங்கன்னா மெஹ்ராஜ் இரவுக்காகவே சிறப்பாக தொழுகக்கூடிய தொழுகை. ஏன் நம்ம தஸ்பீஹ் நஃபில் நம்ம வந்து இதுல தொழுகிறோம்னா, எல்லா சிறப்புக்குரிய நாட்கள்லையும் லைலத்துல் கதிர் ஆகட்டும், பராத் ஆகட்டும், மெஹ்ராஜ் இரவு ஆகட்டும், எல்லா இரவுகள் இன்னும் வந்து நோன்பு நாட்கள் எல்லாம் நம்ம தஸ்பீஹ் நஃபில் தொழுகிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நிறைய ஆலிம்கள் சொல்றாங்க, இன்றைய தினம் நீங்க தஸ்பீஹ் நஃபில் தொழுங்க 4 ரக்காயத்தின்னு சொல்றாங்க. முதல்ல அந்த தஸ்பீஹ் நஃபிலை பத்தி சுருக்கமா எப்படி தொழுகணும்னு சொல்லிடுறேன். அதை தொழுகிறவங்க அதை தொழுதுக்கோங்க. அடுத்தது இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா மெஹராஜுக்குன்னே நஃபில் 2 ரக்காயத்து இருக்கு, அது எப்படி தொழுகணும்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் தஸ்பீஹ் நஃபிலை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 ரக்காயத்து வந்து தக்பீர் கட்டிக்கோங்க. தக்பீர் கட்டணும்னு நீங்க முதல்ல என்ன ஓதணும்னா எப்பவும் போல சனா ஓதுவோமா, ஓதுவோம். ஓதுனதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் கலிமா இருக்கு பாருங்க. அதுல வரக்கூடிய சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த 4 வார்த்தை சேர்ந்ததுதான் அந்த திக்ரு. அந்த ஒரு திக்ரை 15 முறை ஓதணும். எத்தனை முறை? சனாவுக்கு பிறகு 15 முறை முதல் ரக்காயத்துல ஓதுறோம். அதுக்கப்புறம் அல்ஹம் சூரா, ஒரு துணை சூரா, எந்த துணை சூரா வேணா ஓதிக்கலாம். ஓதிட்டு மறுபடியும் என்ன பண்றோம், அப்படியே நிலையில கை கட்டி இருக்கக்கூடிய நேரத்திலேயே மறுபடியும் 10 முறை அதே திக்ரு ஓதுறோம். ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ருக்கு போறோம். ருக்குல எப்ப போல ருக்குல என்ன ஓதுவோம், சுபான ரபில் அலீம் ஓதுவோம். அதை 3 தடவை ஓதுனதுக்கு பிறகு இந்த திக்ரை ருக்குலயே நின்று அந்த குமிஞ்ச நிலைமையிலேயே 10 தடவை ஓதணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஷமியல்லாஹு லிமன் ஹமிதஹுன்னு எந்திரிப்போம். எந்திரிக்கும் போது எந்திரிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், சஜிதா போவோமா. அந்த எந்திரிச்சு நின்னதுக்கு பிறகு 10 முறை ஓதணும். அதுக்கப்புறம் சஜ்தா செய்யணும். சஜ்தா செஞ்சதுக்கு பிறகு முதல் சஜ்தாவில ஓத வேண்டியது ஓதுனதுக்கு பிறகு இதை 10 தடவை ஓதணும். அப்புறம் எந்திரிச்சு உட்காருவோம், அப்ப 10 தடவை ஓதணும். மறுபடியும் ரெண்டாவது சஜ்தாக்கு போவோம், அப்ப 10 தடவை ஓதணும். எல்லா தொழுகையுடைய நிலையிலையும் என்னென்ன ஓதுவீங்களோ அதெல்லாம் ஓதிட்டு தான் இந்த திக்கிற ஓதணும். சனா ஓதுற இடத்துல சனா, அல்ஹம் சூரா ஓதுற இடத்துல, ருக்கு செய்யற இடத்துல, சஜ்தா செய்யற இடத்துல, அதது அந்தந்த இடத்துல ஓதிக்கோங்க. இப்ப நம்ம இப்படி ஓதிட்டோமா, அடுத்தது எந்திரிச்சு நில்லுங்க. எந்திரிச்சு நின்னீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனா இருக்காது. அதனால எந்திரிச்சு நின்னொன்னுமே என்ன பண்ணிருந்தா நீங்க 15 தடவை வந்து அந்த திக்கிற ஓதிக்கணும். முதல் தடவை வந்து சனா ஓதிட்டு ஓதுவோம். ரெண்டாவது தடவை சனா இருக்காதனால டைரக்டா ஃபர்ஸ்ட் திக்கிற ஓதிட்டு அப்புறம் அல்ஹம் சூரா, துணை சூரா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதே நிலையிலேயே நின்று 10 தடவை திக்கிற ஓதுவோம். அப்புறம் ருக்குல சஜ்தாவில நிக்கும் போது அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவீங்க, ஒவ்வொரு தடவையும் ஓதிட்டே வரணும். இந்த மாதிரி 4 ரக்காயத்துக்கு ஒரே ப்ரொசீஜர் தான். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஹத்தையா ஓதி சலாம் கொடுத்துப்போம். ஒரு ரக்காயத்துக்கு 75 முறைன்னு சொல்லிட்டு 4 ரக்காயத்துக்கு 300 தடவை வரும். அதனாலதான் இது தஸ்பீஹ் நஃபுல்னு சொல்லுவாங்க. தஸ்பீகை ஓதி நம்ம தொழுகிறோம். இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா கையிலையும் கணக்கு வச்சுக்கலாம், வேணா கவுண்டர் போட்டு கவுண்டர்லயும் கணக்கு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் 10 15 தானே ஓதுறோம். அதனால நீங்க கையில வச்சுக்கிறதா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்படி நீங்க தொழுதுக்கணும். இது 4 ரக்காய் தொழுதுட்டு நீங்க துவா கேளுங்க. ரொம்ப சிறப்பு இந்த தொழுகை. இது எதுக்காக தொழுகிறதுனா எல்லா பாவமும் கழியும், எல்லா தேவைகளும் நிறைவேறும்.
நடக்காத காரியங்கள் கூட நடக்கும். விதியில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இது தஸ்பீஹ் நஃபில். அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மிஹ்ராஜுக்குன்ட்டே வந்து இரவுல தொழுகக்கூடிய தொழுகை. இந்த தொழுகைக்கு பல்லாயிரம் சிறப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நஃபில் 2 ரக்காயத், நஃபில் 2 ரக்காயத்துன்னு சொல்லிட்டு நியத்து வச்சு எப்பவும் போல கட்டிக்கலாம். ரெண்டு ரெண்டா தொழுகணும், 12 ரக்காயத் தொழுகணும். 12னா எத்தனை தடவை வரும்னு பாத்தீங்கன்னா 6 தக்பீர் வரும். எப்பவும் போல வந்து நீங்க வந்து ருக்கு செய்யறது இல்ல சூறா ஓதுறது எல்லாமே நார்மலா 2 ரக்காயத்து எப்படி தொழுவீங்களோ அப்படி தொழுதுக்கணும். ஆனா ஒவ்வொரு தடவையும் தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த திக்ரை ஓதணும். என்ன திக்ருன்னு வந்து பாத்தீங்கன்னா வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அங்க ஓதணும்ல, அதே தான் இங்க 100 முறை. அப்புறம் இஸ்திகஃபார் 100 முறை. இஸ்திகஃபார் அப்படிங்கிறது அஸ்தோஃபுருல்லா ஓதிக்கலாம், அந்த மாதிரி 100 முறை. அதுக்கப்புறம் சலவாத் 100 முறை, எந்த சலவாத் வேணா ஓதிக்கலாம். அப்படி ஓதிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், 2 ரக்காய் தொழுவணும். இந்த மாதிரி என்ன பண்ணணும், நீங்க தொழணும். ஒன்னா நீங்க அதை தொழுங்க, இல்ல இதை தொழுங்க. ஏன் அப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா உங்களால திக்ரு ஓதி தஸ்பீஹ் ஓதி நிறைய தொழுக முடியாதுங்கிறனால நம்ம அப்படி சொல்றோம். தஸ்பீஹ் நஃபில் தொழுதா அதுலயே 300 தடவை தஸ்பீஹ் ஓதிடுவீங்க. இப்படி தொழுதீங்கன்னா நீங்க 2 ரக்காயத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் ஓதணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு தொழுகையாவது இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, இன்றைய நாள்ல வந்து தொழுதுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய 10 தலைமுறைக்குமே பலன் தரக்கூடிய அமலா இருக்கும். நம்மளுடைய 100 வருட பாவங்கள் கூட மன்னிக்கப்படும். நம்மளுடைய ஹாஜத்துகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரும், உயர்வான செல்வத்தை தரும். அல்லாஹ்வே போதுமானவன். குறிப்பாக இந்த நாள்ல ஓதக்கூடிய சூறாவை பத்தி வீடியோ போட்டிருக்கேன், நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த சூறாவை இந்த நாள்ல, அதாவது இதை தொழுது முடிச்சுட்டு இந்த திக்ரு ஓதி முடிச்சதுக்கு பிறகு நீங்க அந்த சூறா வந்து இருக்குது ஒரு 7 சூறா, குட்டி சூறா, அதை 7 முறை ஓதணும். அது என்னன்னு நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் கீழே, அதை நீங்க இதுக்கப்புறம் ஓதிக்கணும். இதுக்கு அப்புறமா ஓதி முடிச்சுட்டு அப்புறமா நீங்க துவா செய்யணும். அதையும் நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.